ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் 1ஆம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5:15 மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது மே மாதம் 7ஆம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 19ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 1ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் 12 ராசியில் பிறந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல் இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ கடகராசியை பார்ப்போம். கடகராசி அப்படின்னா, கடகராசின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, இரக்க குணம், தாய்மை உள்ளம் ரெண்டு யாருன்னா கடகராசி தான். பாதுகாப்புன்னா கடகராசி தான். அரவணைப்பு அப்படின்னா கடகராசி தான். ஆக்டிவாக இருக்கிறது இந்த 12 ராசியில் யாருன்னா நம்பர் 1 கடகராசி தான். ஏன்னா அது நீர் ராசி. தண்ணி கீழே ஊற்றுனா ஒரு இடத்துல நிற்குமா, ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா கடகராசிக்காரங்களை கூட்டி போனால் அந்த காரியம் சக்ஸஸ். கடகராசியும் கும்பராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஒரு அதிகாரியை பார்க்கணும், ஒரு பேங்க்குக்கு போகணும், ஒரு நகை வாங்கணும், இல்லை விற்கணும், ஒரு ஸ்கூலுக்கு ஏதோ ஒரு காரியம், இல்லை பொண்ணு பார்க்க போகணும். கடகராசிக்காரங்களையோ அல்லது கும்பராசிக்காரங்களையோ கூட்டிகிட்டு போனால் அந்த காரியம் சக்ஸஸ் சார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாளைக்கு பேசுவோம். இந்த மாதம் பாருங்க, கடகராசிக்கெல்லாம் நான் அந்த குரு பயிற்சி வீடியோ நல்லா போட்டிருக்கேன்னு எல்லாரும் நீங்களே ஃபோன் பண்ணி சொன்னீங்க, வாழ்த்து சொன்னீங்க. இந்த மாதம் அதை விட சிறப்பு. அடி பட்டையை கிளப்ப போகிறது யாருன்னா கடகராசி தான். இந்த அஷ்டம சனியை மட்டும் மறந்துடணும். இப்போ இந்த வந்திருக்க குரு பயிற்சி உங்களை வாழ வைக்க வந்திருக்கு. நீங்கள் எந்த வயசுல இருந்தாலும் உங்களை வாழ வச்சுட்டு தான் நகரும். இந்த குரு இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். சனி பகவான் ஒரு 1.5 வருஷம் இங்கே தான் இருப்பார். ஒரு வருஷம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. ஆனால் இந்த 1.5 வருஷ பாதிப்பு இல்லை இல்லை இல்லை. யாருக்கு? கடகராசிக்கு. ஏன்? 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு வந்துட்டார். நம்ம என்ன பேசியிருக்கோம்? 11ஆம் இடம் என்பது லாபம், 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 ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளும் இடம் 11ஆம் இடம். அதுல 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை தான் செய்யும். சூரியனே இருந்தா குருவே இருந்தா எவ்வளோ சூப்பர். சூரியன் யார் உங்களுக்கு? தனஸ்தானாதிபதி, பணம் கொடுக்கிறவர். இந்த மாதம் பணம் கொட்டும். ஆவணி மாதம் வரைக்கும் உங்களுக்கு பணம் கொட்டும் சார். யாருக்கு? கடகராசிக்காரங்களுக்கு. பணத்தை எண்ணி வைக்க வேண்டியதா வேலை. அது மட்டும் இல்லை, யார் கூட வந்திருக்கு? குருவோட சேர்ந்துருக்கு. குரு சூரியன் சேர்ந்தா என்ன? சிவராஜ யோகம். உண்மையிலேயே சிவராஜ யோகம் யாருக்கு? கடகராசிக்கு தான். அது 11ல. ஆல்ரெடி குருவும் சூரியன் யாரு? Best friend, close friend. குரு உங்களுக்கு யாரு? 9ஆம் வீட்டு கிரகம், பாக்கியம். 2 யாரு? தனஸ்தானம், பணம் கொடுக்கறது, குடும்பம். அப்போ இது 2 9 2 1 சேர்ந்து 11ல லாபத்தில் இருந்தா இப்போ பணம் வராமல் எப்போ வரும்? பழைய பாக்கியெல்லாம் வரும் சார். இதை மறந்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் 9ல யார் இருக்கா? செவ்வாய். இவர் யார் உங்களுக்கு? 5ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி. கடகத்துக்கு நம்பர் 1 யோகாதிபதி யாரு? செவ்வாய் தான். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம்னா இன்ஜினியராக இருப்பாங்க, செங்கக்காலவை வச்சுருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் கடை நடத்திட்டு இருப்பாங்க, எலக்ட்ரானிக்ஸில் இருப்பாங்க, இபியில் இருப்பாங்க, தீயணைப்பு துறையில் இருப்பாங்க, இராணுவத்தில் இருப்பாங்க, போலீஸில் இருப்பாங்க. ஏன்? செவ்வாய் தான் ராஜ யோகாதிபதி. பத்தாவதுக்கு அவர் எங்கே இருக்காரு? செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. எங்கே பார்க்கிறார் திரும்ப அவரு? உங்களுக்கு 3ஆம் இடத்தை தைரியஸ்தானத்தை பார்க்கிறாரு. திரும்ப எங்க பார்க்கிறாரு? 8ஆம் பார்வையா 4ஆம் இடம், உங்க வீடு கட்டுற இடத்த பார்க்கிறாரு. இப்பதான் சொல்றேன், செவ்வாய்னா பூமிக்காரன். அது யாரோட சேர்ந்து பார்க்கிறார்? ராகுவோட சேர்ந்து. ராகுன்னா என்ன? பிரம்மாண்டம். அப்ப பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று கட்ட போறீங்க, இல்லை இடமா வாங்குவீங்க, அல்லது இந்த காரை கொடுத்துட்டு வேற கார் வாங்குவீங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் சார். 9 10 11 ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? பாக்கியம்னா 9, 10னா தொழில், 11னா லாபம். இது நல்லா இருக்கு இந்த மாதம். இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கும். அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் நல்லா இருக்கும் சார். எழுதி வச்சுக்கோங்க, தீபாவளிக்குள்ள உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு சார். ஏன்? 5ஆம் இடம் பதவி உயர்வை சொல்றது. அந்த இடத்த குருவும் பார்க்கிறாரு, சூரியனும் பார்க்குது. அப்ப அரசாங்கத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கணும்னு யார் கொடுக்கணும்? உங்க மேல் அதிகாரி கொடுக்கணும். குருனா யாரு? அவர் தான் பாக்கியாதிபதி உங்களுக்கு. அப்ப சூரியனும் 5ஆம் இடத்தை பார்த்து குருவும் உங்களை பார்த்தா இப்போ ப்ரொமோஷன் வராம எப்போ வரும்? வந்துடும், தீபாவளிக்குள்ள வந்துடும். அல்லது இந்த வைகாசி மாதம் அதற்கான நல்ல தகவல் வரும். என்ன மைனஸ்னா சார், சனினா லேபர்ஸ், நீங்கள் ஒரு அதிகாரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஸ்டாஃபு அல்ல கடைநிலை ஊழியர்கள். ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, முதலாளியாக இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட வேலை பார்க்குற லேபர்ஸ். ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, லேபர்ஸ். அப்போ லேபர்ஸுகளுக்கு ஒரு உதாரணமாக அவருக்கு 500 ரூபாய் சம்பளம் பேசுனீங்கன்னா கொடுக்கும்போது ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுத்துடணும். அல்லது தெரு கூட்டுறவங்க, உங்கள் ஆஃபீஸை கூட்டுறவங்க, கம்பெனியை கூட்டுறவங்க, வாட்ச்மேன், ஓஏ, இந்த மாதிரி ஸ்டாஃபுகளுக்கு உதவிகள் பண்ணால் இந்த அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது சார். வேர்க்கணும், நீங்கள் வேர்க்க வேர்க்க விறுவிறுக்க வேலை பார்த்தீங்கன்னா அந்த சனி ஒன்றும் வேர்வை வெளியே வரணும், அதான் சனி. அதனால் அஷ்டம சனி கண்டு பயப்பட வேணாம். இந்த மாதம் லாபத்தில் இருக்கீங்க, சிவராஜ யோகத்தில் இருக்கீங்க. 10ஆம் இடங்கிறது தொழில், அதில் சுக்கிரன் புதன் இருக்கு. உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல கிரகம் இல்லை. ஆனால் நல்ல கிரகம் இல்லாத கிரகம் 10ல் இருக்கலாம். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்றாங்க. உங்களுக்கு சுக்கிரன் புதன் நல்லவர் இல்லை, அது 10ல் இருந்தா தொழில் பண்றவங்க நீங்க என்ன முதல் தொழில் பண்ணாலும் சரி, பெரும்பாலும் என்ன தொழில் பண்ணியிருப்பீங்க? ஹோட்டல் தொழில் பண்ணுவீங்க. ஏன்னா சுக்கிரன் 10ல் இருந்தால் நீர் வேணுமா இல்லையா? மசாலா ஜாமான் வேணுமா இல்லையா? அப்போ லாட்ஜ் நடத்துகிறவங்க, போர்டிங் லாட்ஜ் நடத்துகிறவங்க, ஹோட்டல் நடத்துகிறவங்க, சுக்கிரன் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ்க்கு வச்சுருக்கவங்க, பேக்கரி, சுக்கிரன்னா உணவு, பேக்கரி நடத்துகிறவங்க, அது வீடு செவ்வாயோட வீடு. அப்போ ஹோட்டல் நடத்தணும்னா நெருப்பு வேணும். அப்போ இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம். சுக்கிரன்னா யார்? ஃபர்னிச்சர். புதன்னா யார்? ஸ்டேஷனரி, பத்திரிகை துறை. அப்போ இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்கு? அடி பிச்சு நிற்கும். 9ல் ராகு, வெளிநாடு போகிறதுனா போகலாம். செவ்வாய் அங்கே இருக்கு. உங்கள் மகனையோ மகளையோ வெளி ஊர்லேயோ வெளி மாநிலத்திலேயோ போய் படிக்க வைக்கலாம். ஆக இந்த மாதம் என்பது அரசாங்கத்தால் யோகம், அரசியல்ல யோகம், அரசு வங்கிகள்ல அல்லது பேங்க்ல, குருன்னா பேங்க்கு, கடகராசிக்காரங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். அப்பாவால உதவி, சூரியன்னா அப்பா, 9ஆம் இடம்னா குரு, அப்பாவுக்குள்ள இடம், அது 11. அப்ப அப்பாவுக்கும் நல்லா இருக்கும், அப்பாவால உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். குடும்பம் நல்லா இருக்கு சார். 2ன்னா பணம், பணம் வந்துருச்சுனாலே குடும்பம் நல்லா இருக்கும். 7ஆம் இடம் தான் மனைவி, அது 8ல் இருந்தாலும் இப்போ நான் நிறைய விளக்கம் சொல்லியிருக்கேன். அதுக்கு 4ல் சூரியன் இருந்து மனைவிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், அவங்களுக்கு தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு உண்டு. ஆக நான் சொன்ன மாதிரி வண்டி வாகனம் வாங்கிக்கலாம், புதிய வேலை அமையும், வெளிநாடு போகலாம், பதவி உயர்வு உண்டு, நல்ல உயர் கல்வி உண்டு. வழிபட வேண்டியது சூரியன் 11ல் இருக்கு. சிவனை இருக்க பிடிங்க. சிவன் வழிபாடு தான் கடகராசிக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்து யாரு? முருகன். முருகன் எங்க இருக்காரு? மீன வீட்டில். மீன வீடு கடல் ராசின்னு சொல்றது. அப்ப கடல் ஓரத்தில் இருக்கிற முருகன் யாரு? திருச்செந்தூர் முருகன். அப்ப திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபட்டா இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி. அல்லது பக்கத்தில் இருக்கிற முருகன் வழிபாடு பண்ணுங்க, சிவனையும் முருகனையும் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி மேல் வெற்றி உண்டு. நீங்க கடகராசிக்காரங்க 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி காலையில் கொஞ்சம் சந்திராசனம் இருக்குது. அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேறு பெரிய பாதிப்புகள் வராது. நான் சொன்ன மாதிரி அஷ்டம் சனியை மறந்துருங்க. அந்த சிவபெருமான் முருகன் உங்களை வாழ வைப்பார். நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. தீபாவளிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றம், வெற்றி, யோகம் உண்டு. ஓம் நமச்சிவாய.